thReeEntertainment மற்றும் கௌஸ்துபா மீடியா ஒர்க்ஸ் பெருமையுடன் வழங்குகிறது. நாடக உலகம் அறிந்திடாத பரவசம், கலை உலகம் தொட்டிராத அதிசயம், அகில உலகம் கண்டிராத காவியம், kaatrinile varum geetham.
வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க
நம் மூச்சுக் காற்றினிலே வாழும் நாதம்,
இல்லை மறைமூர்த்தி
இந்தியாவின் இன்னிசை குயில்,
மலையப்ப கோவிந்த்
நம் நினைவுகளில் தோகை விரித்தாடும் கானமயில், Bharat Ratna doctor MS Subbulakshmi அவர்களின் 108வது பிறந்த நாளை ஒட்டி அவரின் வாழ்க்கை எனும் அமரகாவியம் பிரம்மாண்ட இன்னிசை மேடை நாடகமாக இது சினிமா திரைகளையும் தாண்டிய அனுபவம், நம் விழித்திரைகளை ஆட்கொள்ளப் போகும் வைபவம்.
சேந்திரிய நிஜ
இன்று வரை வரலாறாய் வாழ்கிறார் நம் முன்னே.
பஜ கோவிந்தம்.
இதோ நாம் மெய்சிலிர்க்க பவனி வரப்போகிறார் நம் கண் முன்னே.
மூடமதே.
காலம் நம் கைகளில் வழங்கியிருக்கும் பொன்னான வாய்ப்பு, நம் விழிகளுக்கு விருந்தளிக்கப் போகும் கண்ணான வாய்ப்பு. இறுகப் பற்றி இணைந்திருப்போம். thReeEntertainment மற்றும் கௌஸ்துபா மீடியா ஒர்க்ஸ் பெருமையுடன் வழங்குகிறது. திருமதி பாம்பே ஞானம் அவர்களின் இயக்கத்தில் சிட்டி யூனியன் பேங்க் வழங்கும் kaatrinile varum geetham இன்னிசை மேடை நாடக காவியம். நடைபெறும் இடங்கள்: Vani Mahal, நாள் செப்டம்பர் 13, 14 மற்றும் Narada Gana Sabha, நாள் செப்டம்பர் 15, நேரம் மாலை 6 மணி முதல். உங்கள் டிக்கெட்டுகளுக்கு உடனே லாக் ஆன் செய்யுங்கள். பேடிஎம் மற்றும் புக் my ஷோவில்.
Kaatrinile varum geetham. Title sponsor City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான bank. Associate sponsor Integrated, your long term wealth partner.